மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டுல மூன்று விதமான வெற்றிகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகிறது. அந்த மூன்று விதமான வாய்ப்புகளும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போகிறது. உங்களது நெடு நாளைய பிரார்த்தனைகள் வெற்றியை கொடுக்க போகிறது. பொருளாதாரத்தில் அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போகிறது. 7.5 ஆண்டு காலங்களில் 2.5 ஆண்டு காலங்களை நிறைவு செய்து ஏழரை சனீஸ்வரனுடைய நடுப்பகுதியை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணம் திரும்பிக் கொண்டிருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுப்பதை நாம் சிந்திக்கலாம். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போகிறது. யோ நமஹா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுணோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு 1/1/2024 அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது.
கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது. விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். மக்களை கவரும் மந்திரம் தெரிந்த மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டுல மூன்று விதமான வெற்றிகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. அந்த மூன்று விதமான வாய்ப்புகளும் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. உங்களது நெடு நாளைய பிரார்த்தனைகள் வெற்றியை கொடுக்க போறது. பொருளாதாரத்தில் அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்பட போறது. குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. 7.5 ஆண்டு காலங்களில் 2.5 ஆண்டு காலங்களை நிறைவு செய்து ஏழரை சனீஸ்வரனுடைய நடுப்பகுதியை நோக்கி உங்களது வாழ்க்கை பயணம் திரும்பிக் கொண்டிருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுப்பதை நாம் சிந்திக்கலாம். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் மக்களை கவரக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள், இயல்பாக பழகக்கூடியவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய உயரிய சிந்தனை உடையவர்கள். பிறருக்கு எவ்வளவு உயரிய உதவிகளை செய்தாலும் உங்களது காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய சிந்தனை உடையவர்கள். உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெறுவதை நீங்கள் பிரத்யட்சமாக உணரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் உங்களது ராசியிலிருந்து இரண்டாவது ஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் பொழுது ஏழரை சனீஸ்வர பகவானுடைய காலங்களில் முதல் பகுதியை கடந்து இரண்டாவது பகுதியை நோக்கி பயணிக்கின்றோம் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனை ஏற்பட்டாலும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கவலைகள், கஷ்டங்கள், சிரமங்கள், பயங்கள் நீங்க போறது. மனதில் இருந்த பலவிதமான சிந்தனைகளுக்கு, பயங்களுக்கு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்க போறது.
மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது ராசி நாதனாக இருக்கக்கூடியவர் 1, 2க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசியிலிருந்து உங்களது ராசிக்கு தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது கடந்த காலத்தில் ஜென்ம சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து நல்ல மாற்றங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. இருந்தாலும் உங்களது ராசிக்கு 6, 9 அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அபரிமிதமான அனுகூலங்களை நோக்கி குரு பகவானுடைய பயணம் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. ஆகையினால் உங்களது எதிர்கால திட்டங்களை எதிர்காலம் ரீதியாக நீங்கள் செயல்படுத்த வேண்டிய ஒவ்வொரு செயல்களையும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு திட்டமிடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். உங்களது ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களது தொடர் முயற்சிகளை வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகைகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. கல்வியில் மந்த நிலையை சந்தித்த, கல்வியில் கல்வி ரீதியான பலவிதமான தடைகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஏப்ரல் 2024க்கு பிறகு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் பெறுவதை நீங்கள் உணர முடியும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுப்பதை நீங்கள் சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய அருமையான தருணங்களை நினைத்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் வெற்றியை கொடுக்க போறதோ. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. இந்த ஆண்டு உங்களது வாழ்க்கையில வசந்தத்தை சிந்திக்கக்கூடிய ஆண்டாக அமையப்போறது. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியிலே அவசரங்களை தவிர்த்து கொள்வது, அவசரங்களை குறைத்து கொள்வது அவசியம் என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்பட வேண்டிய, செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மகர ராசி சார்ந்த, மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் ஏப்ரல் மாதம் வரை மிகவும் பொறுமை நிதானத்தை பின்பற்றுங்கள். வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்த இளைஞர்களுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வருவதை உணர முடியும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களது ராசிநாதன் உங்களது ராசியிலிருந்து இரண்டாவது ஸ்தானத்தை நோக்கி பயணித்தாலும் உங்களது ராசிக்கு 3, 12க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில கடந்த காலத்தில் இருந்த கவலைகள், கட்டங்கள், சிரமங்கள் இவைகளுக்கு சரியான தீர்வை பெறக்கூடிய திருப்பங்களை நீங்கள் பெற முடியும். ஆகையினால் மகர ராசி சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாத காலங்களில் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு சிந்தனைகளை உங்களது ஆழ் மனதிற்கு தெரிவித்து கூடுமான வரை எதிலும் பொறுமை நிதானத்தோடு செயல்படும் பொழுது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அபரிமிதமான மாற்றங்களை நீங்கள் பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த 2024ஆம் ஆண்டுல உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. மாணவ செல்வங்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறது. வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் இளைஞர்களுக்கு வெற்றியை கொடுக்க போறது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல், மகிழ்ச்சி, ஆனந்தத்தை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பலவிதமான சூழ்நிலைகளுக்கு அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருகப் போறது. மகர ராசியை சார்ந்த இளைஞர்கள் திருமண ரீதியான முயற்சியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அதாவது உங்களது குடும்பங்கள்ல மகர ராசி சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் அவர்களது எதிர்கால திருமண வாழ்க்கை ரீதியான முயற்சிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுவதற்கு மே மாதம் 2024க்கு பிறகு அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்படும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படுவது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதை உணர முடியும். மகர ராசி சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் இந்த ஆண்டுல எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சகோதர சகோதரிகளோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் பொறுமை நிதானத்தை பின்பற்றும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். மகர ராசி மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் வழிபடுவது, அங்கஹீனம் உடையவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வது, பாதை ஓரமாக இருக்கக்கூடிய வழிப்போக்கர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வது மகர ராசி சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். மகர ராசி சார்ந்த பக்த கொடிகள் வயதில் பெரியோர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்வது கூட நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃப்பை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.